லிட்ரலாக இப்போ என் பேங்க் பேலன்ஸ் 0.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஃப்ரூட்ஸ் விலை 5000.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஷாக்கிங்காக இருக்குது எனக்கே. 5000 ருபீஸ் நான் ஃப்ரூட்ஸ்க்கு செலவு பண்ணுறேன். Hello guys, ready with me. So இன்றைக்கி 5000 ரூபாய் பட்ஜெட்டில் 10 வெரைட்டியான ஃப்ரூட்ஸை கிலோ கணக்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். So yeah, this is my look, final look like this. ரொம்ப சிம்பிளாக நான் ரெடி ஆகிட்டேன். ஃப்ரூட்ஸ் ப்ரைஸ் பார்த்தாலே ஹார்ட் அட்டாக் வருது. நான் 5000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். Mind blowing. இப்போ டைம் வந்து 6:30 ஆகுது. ஸோ இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். கிளம்பியாச்சு. என் ட்ராவலில் நீங்களும் கலந்துக்கோங்க.
இன்னைக்கு விலை ரொம்ப ஜாஸ்தி. 10 ரூபா கம்மி போடுறேன், 240 ரூபா போடுறேன்.
இந்த திராட்சை
கிலோ 100 ரூபா தான். 100 ரூபா தான்.
ஒன்று வாயில வச்சு பாரு, செம்ம இனிப்பு.
அண்ணா, எத்தனை வச்சிருக்கீங்க இப்போதைக்கு?
15 இருக்குமா அது?
15 இருக்காமா? போதும் போதும்.
கோயம்பேடு மார்க்கெட்டில் ஆல்மோஸ்ட் 5000 ரூபாய்க்கு 10 வெரைட்டியான ஃப்ரூட் வாங்கியாச்சு. நீங்கள் ரோட் சைடில் இல்லை ஷாப்பில் வாங்கினா ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் குவான்டிட்டி எப்போவுமே கம்மியாக தான் இருக்குங்க. ஆனால் கோயம்பேடுக்கு கொஞ்சம் ட்ராவல் காஸ்ட்டு வரும். பட் ஃப்ரூட் ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான், குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கிது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.